தேனி மாவட்டத்தில் கலப்பினமில்லா நாட்டு மாடுகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருவது விவசாயிகளிடையே வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. வனப்பகுதிகளில் கால்நடை மேய்ச்சலுக்கு வனத்துறையினர் அனுமதி மறுப்பது, வளமில்லா நீர்நிலைகள் போன்றவை நாட்டு மாட்டு இனங்கள் அழிந்து வருவதற்கான காரணங்கள் என விவசாயிகள் பட்டியலிடுகின்றனர்.
ஏரில் கட்டி உழுவதற்கும் வண்டிபாரம் இழுப்பதற்கும் சல்லிக்கட்டு போட்டியில் களமாடுவதற்கும் நாட்டு மாடுகளுக்கு இணையாக வேறு மாட்டு இனங்கள் கிடையாது. குறைந்த அளவு பால் தந்தாலும் தாய்ப்பாலுக்கு இணையாக நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை நாட்டு பசுக்கள் தருகின்றன. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சுற்று வட்டார பகுதிகளான சூலப்புரம், கரட்டுப்பட்டி, திம்மி நாயக்கன்பட்டி உள்ளிட்ட இடங்களில் 20,000க்கும் மேற்பட்ட கலப்பினமில்லா நாட்டு மாடுகள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. புலிக்குலம், புள்ளிமான், தேன்சிட்டு, மச்சக்காளை, செவலை, காரி போன்ற பல்வேறு இன மாடுகளை தங்களது குடும்ப உறுப்பினர்களைப் போல விவசாயிகள் வளர்த்து வருகின்றனர். அதே நேரத்தில் அதிகப்படியான பால் தேவைக்காக வெளிநாடுகளிலிருந்து கலப்பின மாடுகள் இறக்குமதி செய்யப்படுவதால் நாட்டு இன மாடுகள் கண்டுகொள்ளாமல் விடப்பட்டன. வனப்பகுதியில் வளரும் இயற்கையான தாவரங்களை மேய்ந்து வளர்ந்து கொழு கொழுவென்றிருந்த மாடுகள் தற்போது வனத்துறை கட்டுப்பாட்டால் சமவெளிகளில் புற்களை தேடி அலைந்து தவிக்கின்றன.
இந்த நாட்டு மாட்டு இனம் அழியாமல் இருக்கணும்னா மலை பிரதேசங்களில் போய் மேய்ஞ்சிட்டு வர சுத்தமான ரசாயன மருந்துகள் தெளிக்காத ஒரு பகுதியில் போய் கரட்டில் போய் அந்த போதை புல் மேய்ஞ்சிட்டு வர்றதுனால அது வந்து உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அரசு வனத்துறை வந்து இந்த மாடுகளை மலையில் ஏற்றக்கூடாது, மலையில் போய் மேய்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால இதுக்கு வந்து உடல் ரீதியாக நோய்வாய்ப்பட்டு இது வந்து இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
அந்த மாடு வந்து எந்த காரணத்துலேயும் போய் கரட்டிலத்தே மேயணும். தரபத்தில் மேயறதுக்கு எந்த காரணத்துலையும் ஆகாது. எந்த காரணம் கொண்டு அடிவாரத்தில் இந்த மாடு தண்ணி குடிக்கணும், போதை புல்லுத்தே மேயணும். அந்த வாக்கு வாங்கி இந்த மாடு வந்தது. அப்படி இந்த மாடு அந்த மாதிரி வந்த மாடுகளை இப்படி தொல்லைப்படுத்துகிறாங்க.
வேலி போடப்பட்ட நிலங்கள், வறண்டு போன நீர்நிலைகள் ஆகியவற்றால் நாட்டு மாட்டு இனங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. கலப்பினமில்லா மாடுகளின் சாணங்கள் மண்வளத்தை மேம்படுத்த வல்லவை என்பதை இன்றைய தலைமுறை மறந்துவிட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இந்த நாட்டு மாட்டு இனம்தான் ஜல்லிக்கட்டும் ரேக்லா ரேஸும் அதே போல் விவசாயத்துக்கு பிரதான அடி உரமாக இடக்கூடிய சாணமும் சாணியமும் இதில் கிடைக்கிறது. பாரம்பரியமாக நம்முடைய விவசாயம் என்று செழித்து வளர வேண்டும் என்றால் இந்த நாட்டு மாடு இனம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தோடு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கு நடைபாசு வழங்குவதற்கு அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கால்நடை மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்றாலும் நாட்டு மாடுகளைக் காட்டிலும் கலப்பின மாடுகளுக்கே அதிக முக்கியத்துவம் தரப்படுவதாக விவசாயிகள் மிக முக்கிய குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளனர். பராமரிப்பு செலவை அதிகம் தராத ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆதாரமாக விளங்கும் நாட்டு மாடு வளர்ப்பை தமிழக அரசு ஊக்குவிக்க வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.